லிதுவேனியா நாட்டில் கோர்கி நாய்களை கொண்டாடும் விதமாக நடைபெற்ற நாய்களுக்கான ஓட்டப்பந்தயம் மற்றும் ஃபேஷன் ஷோ பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. குறிப்பாக விமானியாகவும் விமானமாகவும் ரயில் வண்டி போலவும் அலங்காரம் செய்து ஃபேஷன் ஷோவில் நாய்கள் ஸ்டைலாக வலம் வந்தது காண்போரை ரசிக்க வைத்தது. சிறிய கால்களுடன் குள்ளமாக காட்சியளிக்கும் இந்த நாயினம் மறைந்த இங்கிலாந்து ராணி எலிசபெத்துக்கு மிகவும் பிடித்தமானவை என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகை ராதிகா சரத்குமார் அண்மையில தனது 63வது பிறந்த நாளை கொண்டாடின நிலையில அப்போது எடுத்த போட்டோக்களை நடிகை மீனா தன்னோட இன்ஸ்டா பக்கத்துல பகிர்ந்திருக்காங்க. கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக வெள்ளித்திரை சின்னத்திரையில முன்னணி நடிகையா வலம் வராங்க ராதிகா சரத்குமார். இவர் சமீபத்துல தன்னோட 63வது பிறந்த நாளை கொண்டாடினாங்க. இதுல த்ரிஷா, மீனா, ரம்யா கிருஷ்ணன்னு பல நடிகைகள் கலந்துகிட்டாங்க. அப்போ எடுக்கப்பட்ட போட்டோக்களை நடிகை மீனா இன்ஸ்டாகிராம் பக்கத்துல மகிழ்ச்சியோட பகிர்ந்திருக்காங்க.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.